இப்போ நம்ம பார்க்க போகிறது ஈரோடு லேண்டு டெவலப்பர்ஸ் வழங்கும் ஸ்ரீ செந்தூர் முருகன் நகர். நம்ம ஸ்ரீ செந்தூர் முருகன் நகர் திருச்செங்கோடு டு நாமக்கல் பைபாஸு ராயர்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் மாச்சம்பாளையத்தில் இருக்குது. நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல சூப்பர் பிளேஸு, நல்ல காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், நல்ல உங்களுக்கு தார் சாலைகள், உங்களுக்கு மின்சார வசதி, குடிநீர் வசதி, இப்படி எல்லாமே அமைய பெற்றது தான் நம்ம ஸ்ரீ செந்தூர் முருகன் நகர். நம்ம ஸ்ரீ செந்தூர் முருகன் நகர் வந்து நல்ல பக்கத்திலே வந்து விவேகானந்தா காலேஜு, மெடிக்கல் காலேஜு, அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு மகேந்திரா இன்ஜினியரிங் காலேஜு, விவேகானந்தா ஹாஸ்பிட்டலு, இப்படி எல்லாமே அமைய பெற்றிருக்க நல்ல மெயின் ஏரியா. அரசு உயர்நிலை பள்ளி, ஃபுல்லாக கடைகள், குடியிருப்புகள், வீடுகள் எல்லாமே அமைய பெற்றிருக்க நல்ல மெயின் ஏரியா. நாமக்கல் டு திருச்செங்கோடு பைபாஸ்லேயே அமைய பெற்றிருக்கு நம்ம ஸ்ரீ செந்தூர் முருகன் நகர். உங்களுக்கு வந்து போர் தண்ணியே குடிக்கலாங்க, அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. காங்கிரட்டாலான கழிவுநீர் கால்வாய், சுற்றி குடியிருப்புகள், நல்ல காற்றோட்டமான பிளேஸு. இந்த மாதிரி பிளேஸில் நீங்கள் லேண்டு வாங்குறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அரிது. இந்த மாதிரி இடத்துல லேண்டு கிடைக்காது, மெயின் ஏரியா. இந்த மாதிரி இடத்துல லேண்டு வாங்கும்போது இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே இருக்கும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டபுள் ட்ரிபிள் இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இடத்துல நம்ம செந்தூர் முருகன் நகரில் நீங்கள் லேண்ட் வாங்கினா உங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் விலை வந்து ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கும். நல்லா உங்களுக்கு கரண்ட் கம்பங்கள், மின்சார வசதி, நல்ல குடியிருப்பு பகுதிகளுக்கு நடுவில் அமையப்பட்டிருக்கு. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி நீங்கள் உடனே புக் பண்ணுங்கள். பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கு வீணாகாதுன்னு உண்மையான விஷயம். லேட் பண்ணாதீங்க, கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம ஸ்ரீ செந்தூர் முருகன் நகரில் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும், லேண்டுக்கும் உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? உடனே வாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள்.